ஆன்மாவின் பயணம் audio fifty three voice Chandrakala. மோக்ஷம். மோக்ஷம் என்றால் என்ன அப்படின்னா விடுதலை. மோக்ஷம் என்றால் விடுதலை. எதிலிருந்து விடுதலை அப்படின்னு பார்க்கும்போது பல விதமான விஷயங்கள் இருக்கு. ஸோ அந்த பல விதமான விஷயங்கள்ல நம்ம ஒவ்வொன்றா வந்து இங்க தெரிஞ்சுக்கலாம். எத்தனையோ விதமான மனதுக்குரிய ஆஹ் உணர்வுகளுக்குரிய துக்கங்களிலிருந்து விடுதலை. இது ரொம்ப பெரிய விஷயம். நம்ம மனசுக்கும் இந்த உணர்வுகளுக்கும் ஏற்பதான் துக்கம். நம்ம ஒரு நாள் எடுத்துக்கிட்டோம்னா இந்த ரெண்டு விஷயங்கள்ல நம்ம கஷ்டப்படாம இருக்கிற நாள் இல்லாத நாளே இருக்காது. அதுக்கப்புறமா விதவிதமான ஆஹ் சந்தேகங்கள், ஒரு சத்தியத்தை பத்தி எத்தனையோ சந்தேகங்கள், இதுல இருந்து விடுதலை. அப்படின்னா சந்தே சத்தியம் அப்படின்றது தெள்ள தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த சத்தியத்தை பத்தி ஆஹ் அற்புதமான ஞானம் கிடைச்சு அதுல இருந்து சந்தேகம், நம்ம அதுல இருந்து விடுதலை. ஆஹ் அப்புறமா தாழ்வு மனப்பான்மை அப்படின்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இதுல இருந்து விடுதலை. எப்பவும் ஆஹ் அப்ப அதுவும் இருக்கக்கூடாது, இதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னும் போது நம்ம எப்படி இருக்கணும்னா நம்ம மத்திய மார்க்கம் அப்படின்னா நடுநிலையில நம்ம இருக்கணும். எல்லா பயங்களிலிருந்து விடுதலை. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் எத்தனையோ பயங்கள் இருக்கு, அதுல இருந்து விடுதலை. வெறுப்புகள், எத்தனையோ விதமான வெறுப்புகள், அதுல இருந்து விடுதலை. ஆஹ் மத்தவங்க நல்லா இருக்காங்க, அவங்க வந்து ரொம்ப உம் நல்லா இருக்காங்க, ஆனா அதுக்கு மேல அவங்க எப்படி இந்த மாதிரி இருக்க முடியுது அப்படின்ற சந்தேகம் நமக்கு இருக்குன்னா அதுல இருந்து விடுதலை. மற்றவங்க சரியாக உயர்ந்த நிலையில இருக்கும்போது இது சரியான நிலையில அவங்க வந்து வளர்ந்தாங்களா அப்படின்ற அந்த சந்தேகத்திலிருந்து விடுதலை. வெறுப்புகளிலிருந்து விடுதலை. நமக்கு உனக்கு ரொம்ப திமிர், கர்வம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுலேருந்து விடுதலை. நான் வேறு கடவுள் வேறு என்ற இந்த பாவனை, இந்த உணர்விலேருந்து விடுதலை. ஆன்மீக சாஸ்திரத்தை தெரிந்து கொள்ளாமல் அஞ்ஞானத்தில் இருப்பவங்க அதிலேருந்து விடுதலை. அப்படின்னா அஞ்ஞானிகள் ஞானியாக மாறணும். ஆன்மீக சாஸ்திரத்தை நம்ம முழுமையாக தெரிஞ்சு தெரிஞ்சு கொள்ளணும். ஆன்மீக சாஸ்திரம் இந்த விஷயங்கள் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கும் போது அஞ்ஞானத்திலேருந்து நமக்கு விடுதலை, பொறாமையிலிருந்து விடுதலை, வீண் பேச்சிலிருந்து விடுதலை.
இந்த ஜெலஸ் போன்ற பல தேவையில்லாத விஷயங்களோட நம்ம வந்து இந்த வாழ்க்கையில போராடிக்கிட்டே இருக்கோம். இது எல்லா வி- ஆஹ் இப்ப நம்ம சொன்ன விஷயங்களால தான் நமக்கு நிறைய துக்கங்கள் அப்படின்றது நமக்கு ஆஹ் அதோட விளைவா கிடைக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம அழகா புரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயங்களை தவிர்த்து நம்ம இருக்கோம், ஞானத்துல இருக்கோம், எப்பவுமே தூய்மையான மனசோட நம்ம இருக்கோம், எந்த உணர்வுகள் ஆஹ் தேவையில்லாத உணர்வுகளை சுமக்காம இருக்கோம்னா அதுதான் துக்கத்திலிருந்து விடுதலை. எப்போ நம்ம துக்கத்திலிருந்து தூரமா இருக்கோமோ, துக்கம் இன்மை அப்படின்ற நிலையில இருக்கோமோ, அதுதான் முக்தி. பயணம் தொடரும்.